தீமோத்தேயுவுக்கு எழுதின முதல் நிருபத்துல மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் ஒரு ஹைலைட்டான பாயிண்ட். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது. தேவ பக்திக்குரிய ரகசியம்னு அர்த்தம், தேவன் அப்படின்னாலே ஒரு ரகசியம்தான். எங்க மனுஷனுக்கு தெரியுது தேவன்னா? அவரே தன்னை குறித்து பேசினாதான் உண்டு, இல்லை யார் மூலமா பேசினாதான் உண்டு, இல்லைன்னா தேவன்னாலே மிஸ்டரி தான். அளவு கொஞ்சம் யோசித்து பாருங்க, தேவன்னாலே மிஸ்டரி. ஏன்னா தேவன் நமக்கெல்லாம் மனுஷன், மனுஷர்கள், நம்ம மனுஷர்களை பார்க்கிறோம், இந்த பூமியில உண்டாக்கி வைக்கப்பட்டு இருக்கிற பொருட்களை, மிருகங்களை, மற்ற எல்லாத்தையும் பார்க்கிறோம். தேவனை நம்ம கண்ணில் பார்க்க முடியல. கண்ணில் பார்க்க முடியலனாலே மிஸ்ட்ரி, ரகசியம். அப்ப தேவ பக்திக்குரிய ரகசியம்னா தேவன் சொல்லப்படுது இல்ல, அந்தந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வராங்கல்ல, தேவன் உண்டு, தேவன் நம்மளை காக்கிறவர், தேவனை நம்பு, ஜெனரேஷன் ஜெனரேஷனா சொல்லி கொடுத்துட்டு வராங்க. அப்ப தேவ பக்திக்குரிய ரகசியம் அப்படின்னா தேவன் யாருன்னு நீ தெரிந்து கொள்ளணும்னா அப்படின்னு அர்த்தம். உடனே எந்த தேவனு, ஒன்றாவது தேவனா ரெண்டாவது தேவனா அப்படின்னு கேட்கக்கூடாது. தேவன்னா ஒருத்தர். நீ முதல்ல போய் எல்கேஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி படிக்கணும். எங்கேருந்து? ஆதியாகமத்திலேருந்து ஆரம்பித்து படிக்கணும். படிச்சுட்டு தேவன் ஒருவர் தான்ற ஒரு முடிவோடு கூட ஒன்று தீமோத்தேயு மூணு பதினாறுக்கு வந்து வாசிக்கணும். என்ன பெரிய பெரிய பாஸ்டர் இது காமிக்கும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? கரெக்ட் தான் நீங்க சொல்றது, இது இயேசு Christ ன்ற ரெண்டாவது தேவனு, குமாரன் என்கிற தேவனு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவங்க எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க? மத்தேயிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க போல. அதுக்கு முன்னாடி இருக்கிறதான வார்த்தைகள்லாம் வேத வார்த்தைகள் இல்லை இவங்களுக்கு, அதனால தெரியல. தேவன் என்பவர் ஒருவர் தான் என்பதற்கு அந்த தேவன் மிகுந்த முக்கியத்துவத்தை கொடுக்கிறாரு. அவரை வேற யாரோடு கூட சமமாக்குனா அருவருக்கிறார் உன்னை அப்படின்றது தெரியாதபடி போதிக்கிறவர்களா இருக்கிறாங்க. அப்ப தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையானது. தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார். தேவன் என்கிற ஒருவர் மாம்சத்துல வெளிப்பட்டார். Manifested, appeared in flesh or in body. ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். தேவதூதர்களால் காணப்பட்டார். அப்ப அதுக்கு முன்னாடி தேவதூதர்கள் கூட அவருடைய மகிமையை தான் பார்த்து கொண்டு இருந்திருப்பாங்களே ஒழிய தேவன் எப்படி இருப்பார்லாம் தெரியாது. ஏன்னா ஒருவரும் காணக்கூடாதவர் அவர், ஒருவரும் கண்டிராதவர். அப்ப தேவதூதர்களாலே காணப்பட்டாருன்னா உலகத்துல மனுஷனா வெளிப்படும் பொழுது, அந்த குழந்தை பிறந்த பொழுது தேவதூதர்கள் கூட பார்க்கறாங்க, பரலோகத்தின் தேவனுக்கு மகிமை உண்டாவதாகன்னு சொல்றாங்க.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாகன்னு சொல்றாங்க. பாடல்களை பாடி அந்த சேனை கீழே இறங்கி வாழ்த்துகிறதை நீங்கள் பார்க்கலாம். மத்தேயுல லூக்காலே நீங்க வாசிக்க முடியும். தேவ தூதர்களால் காணப்பட்டாவோ, அப்படியா தேவன் இப்படிதான் போல அப்படின்னு பார்த்தாங்க. அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் தன்னை எல்லாரும் பார்க்கும்படியாக ஒரு மனுஷ சரீரத்திலே வெளிப்படுத்தி காண்பித்தார். புறஜாதிகளிடத்திலே பிரசங்கிக்கப்பட்டார். யார் பிரசங்கிக்கப்பட்டாரு? இயேசு Christ என்கிற ஒருவர் தான் பிரசங்கிக்கப்பட்டார். மூணு காடெல்லாம் பிரசங்கிக்கப்படவில்லை, ஒருவர் தான் பிரசங்கிக்கப்பட்டார். உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். உலகத்து மனுஷன் விசுவாசிக்கிறது என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்களுடைய தெய்வமா இயேசு Christ தான். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கிற மூன்று தெய்வங்கள் கிறிஸ்தவருடைய தெய்வங்கள்னு எந்த புறஜாதியும் நம்புறது கிடையாது. இயேசு Christ கிறிஸ்தவருடைய தெய்வம்னு நம்புவான். கிறிஸ்தவத்துக்குள்ளதான் இருக்கிற பயங்கர பக்திவான்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற மூன்று வார்த்தைகளும் மூன்று தனி நபர்களை குறிக்கிறது என்று ஏமாற்றி வஞ்சிக்கப்பட்டு அநேக வேதத்தை அதிகமாக வாசிக்க விரும்புகிறவர்களை ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள். சரி, மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். ரொம்ப தெளிவான வார்த்தை மூன்று பதினாறுல காணப்படுது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்துல நான்கு பதினெட்டுல வாசிக்கிறோம், கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். கர்த்தர் என்னை எல்லா தீமையினின்றும் ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார்னு சொல்றாரு. அப்ப இந்த பரம ராஜ்யம் என்று சொல்லப்படுவது இவர் சொல்லுகிற அந்த கர்த்தருடைய ராஜ்யம்னு சொல்றாரு. இப்ப நம்ம பார்த்துட்டு வரோம், இந்த பவுலுக்கு கர்த்தர் என்பது இயேசு Christ தான், வேற யாரும் சொல்லிக் கொடுக்கல, வேற அவரே வந்து சொல்லிக் கொடுத்தாரு. நான் தான் கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்லி கொடுத்தவரே அவர் தான். அப்ப அவருக்கு கர்த்தர்னா யாரு? தூக்கத்துல இருந்து ஏஞ்சிக்கோனா டக்குன்னு ஏஞ்சி இயேசு Christ ன்னு சொல்லுவோம் இல்ல, நம்ம மாதிரிலாம் முழிக்க மாட்டோம். அப்ப கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அது கர்த்தருடைய ராஜ்யம்னு சொல்றார், பரமராஜ்யம். அவருக்கு சதா காலங்களில் மகிமை உண்டாவதாக. ஆமென். இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல கர்த்தராகிய இயேசு Christ உன் ஆவியுடனே கூட இருப்பாராக, கிருபை உங்களோடு இருப்பதாக என்று சொல்லி எழுதி முடிக்கிறார். அப்ப இயேசு Christ இன்றைக்கும் அந்த ராஜ்யத்தை, பரம ராஜ்யத்தை நீ அறை அடையும்படி காப்பதற்காக உன்னோடு கூட உன் ஆவியோடு கூட இருக்கிறார் என்று சொல்லிக் கொடுக்கிறது நீதியின் பாதை. அப்ப பவுல் என்னதான் சொல்லிக் கொடுத்தார் இவ்வளவு நாள்? எல்லா நிருபங்களிலும் எங்க போனாலும் எல்லா பிரசங்கங்களிலும் ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுத்தாரு. நீதியின் பாதை நான் இயேசு Christ வை அறிவிக்கிறது, இயேசு Christ வை காண்பிக்கிறது, தேவன் மனிதனாக வெளிப்பட்டது என்பதை குறிக்கிற காரியமா இருக்கு. அப்ப இதை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்ன ஆகிறான்? அவன் நீதிமானுடைய பாதை, அவனுடைய பாதை செம்மையா இருக்கிறது.
ஆனால் தொடர்ந்து இந்த உலகத்திலே அவன் காணப்படுகிறபடினாலே அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தாவீதை போல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை ஆராய்ந்து பாரும், நித்திய பாதையிலே என்னை நீ நடத்தும், வேதனை உண்டாக்கும் வழின்னு இருந்துச்சுன்னா, எனக்கு தெரியல, இருந்துச்சுன்னா என்னை நித்திய பாதையில கொண்டு வந்து நிறுத்தும், ஸ்மூத்தன் பண்ணும், லெவலான இந்த பாதையை இன்னும் ஸ்மூத்தன் பண்ணும் என்று சொல்லி கேட்கிறான்.